Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணுறது சூப்பராக ஒரு இந்த கார்த்திகை மாதத்துக்கு நல்லா வெங்காயம் இல்லாமல் விரதம் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான சுவையான ஒரு உப்புமா தாங்க. கோதுமை ரவை உப்புமா பிடிக்காதவங்க நிறையா பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. மறுபடியும் பண்ணி கொடுங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இதில் ஒரு சூப்பரான ஒரு பருப்பை சேர்க்கறனால அந்த சுவையானது அதிகமாக கிடைக்கும். எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை போட்டுக்கோங்க. அப்புறம் நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்த்து தான் பண்ணுறேன். நெய் நல்லெண்ணெய் விடும்போது உங்களுக்கு சுவையானது அதிகமாக இருக்கும். கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, வரமிளகா, வாசனைக்கு கருகப்பிலை நல்லா அப்படி கிள்ளி பொடியாக போட்டுட்டு தக்காளி பழத்தை ஒன்று நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி, கேரட்டு துருவல் அதையும் துருவினதையும் போட்டுட்டு நல்லா வதக்குன்னு வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு முன்னாடி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு போட்டாலும் சரி, உங்களோட சௌகரியம். தண்ணியை விட்டாச்சுங்க. விட்டுட்டு பாசி பருப்பு உளுந்தம் பருப்பும் ஊற வச்சுருக்கேங்க. அதை ஊற வச்சது அதை சேர்த்துட்டு தேங்காய் பூவையும் போட்டுட்டு பெருங்காயத்தூளையெல்லாம் வாசனைக்கு போட்டு அப்படியே கொத்தமல்லி வாசனைக்கு போட்டு அப்படியே 2 விசில் தப்புனா 3 விசில் விட்டால் குழவா சாப்பிட்றவங்களும் தண்ணி, சில பேர் உதிரியாக சாப்பிடுவாங்க, சில பேர் குழவா சாப்பிட்டா பிடிக்கும். அவ்வளோதாங்க. 2 விசில் எடுத்து பார்த்தா நல்லா சூப்பரான அட்டகாசமான ஒரு கோதுமைரவைஉப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து நீங்கள் வெறுனையே சாப்பிட்லாம். தேவைப்படுறவங்களுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சில பேருக்கு சர்க்கரை பிடிக்கும், அது அவங்கவுங்கள விருப்பம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காம கோதுமை ரவை இனிமேல் பிடிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.